போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தில்லை அம்பலம்.
ஒவ்வொரு பதிகத்தின் மூலமா சாமி கிட்ட அவர் மூலமா நிவர்த்தி பண்றாங்க. முதல்ல இடர்களை நீக்கும் பதிகம். எல்லா அடியார்களுக்கும் காரணம் கர்ம வினைகள் தான். அந்த கர்ம வினையால தான் ஒவ்வொரு துன்பமும் நடக்குது. அதனால பெருமான் கிட்ட இடர்களை எல்லாம் நீக்கக்கூட பதிகமான மறையுடைய தோளுடைய பதிகம் இப்பொழுது பாடப்படுகிறது. அதன் மூலமாக அடியார் பெருமக்கள் தங்களுடைய பிரச்சனையெல்லாம் சாமி நீக்கி இடர்களை போக்கி சாமி திருவருள் பெறுவதற்காக ஓத. மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்றுனையே பேசினல்லார் குறையுடையாய் குற்றமுறாய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருச்சிற்றம்பலம். சுவாமி கிட்ட இடர்களை நீக்கும் பதிகம் பாடாச்சு. அடுத்து நம்ம டீம்ல எத்தனையோ பேருக்கு திருமணம் தள்ளி தள்ளி போகுது. அடிக்கடி வரன் பார்க்குறாங்க, அது செட் ஆகலை. அப்போ அவங்களுக்கு சிறப்பான முறையில் திருமணம் கை கூடணும். அதுக்காக சுவாமி கிட்ட இருந்து விண்ணப்பம் வைக்கிறோம். திருமணம் வேண்டி பிரார்த்தனை பண்ணுறவங்க சுவாமி கிட்ட நிச்சயம் பிரார்த்தனை பண்ணுங்க. அவங்களுக்காக ஓத வேண்டிய பதிகம் திருமருகல்ல சடையா எனுமால் பதிகம். இந்த பதிகத்தை பாராயணம் செய்யும்போது நிச்சயமா இறைவன் அவங்களுடைய இடரெல்லாம் நீக்கி சிறப்பான முறையில வரன் அமைச்சு கொடுப்பாங்க. அதனால சாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்க. அம்பலம் சடையாயெனுமால் சரணி எனுமால் இடையாயெனுமால் பெருவாழ்விடுமால் மடையானுமனை மலரும் மருகல் உடையாய் தருமோ இவள் வெளியே. சுவாமி கிட்ட திருமண தடைக்கான பதிகத்தை பாராயணம் பண்ணியாச்சு. அடுத்து எத்தனையோ அடியார் பெருமக்கள் புத்திரபாக்கியம் இல்லாம இருக்காங்க. நம்ம அடியார் டீம்ல சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக சாமி கிட்ட பிரார்த்தனை பண்றோம். நிச்சயமா இறைவன் 2-3 மாசத்திலே அவங்களுக்கு சிறப்பான முறையில புத்திரபாக்கியத்தை வழங்குவார். அதனால புத்திரபாக்கியம் அளிக்கும் திருத்தலமான திருவெண்காட்டு பதிகம், அந்த பதிகத்தை பாராயணம் செய்யப்படுகிறது. நிச்சயமா இறைவன் அவங்களுக்கு சிறப்பான முறையில புத்திரபாக்கியத்தை இருப்பார். அதனால சாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிங்க. திருச்சிற்றம்பலம்.
கண் காட்டும்
முதலானும்
கனல் காட்டும்
கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் என் காட்டில் உறைவானும் இடை காட்டும் கொடியானே.
பெண் பிறை பண் திருச்சிற்றம்பலம். அடுத்து எத்தனையோ அடியார் பெருமக்கள் வீடு கட்டுறதுக்கு பார்த்துக்கிறாங்க. நிறைய அடியார்கள் வந்து கோயில் கட்ட ரெடி பண்ணுகிறாங்க. சில பேர் வீடு வந்து வாங்கணும், நிலம் விற்கணும் அப்படின்னு விற்கல் வாங்கல் சம்மந்தப்பட்டது, நிலம் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டது, இது மாதிரி இடம் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனையை நீக்கிறதுக்கு ஓத வேண்டிய பதிகம் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய முதல் பதிகமான பித்தா பிறைசூடி பதிகம். ஏன்னா சாமிக்கு வந்து வயக்காடு மண்டலத்தை தீர்த்தா சாமி வந்து சரி பண்ணாரு. அதனால அந்த எல்லா பிரச்சனையும் இடம் சம்மந்தப்பட்ட அந்த இடம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் நீக்கி சிறப்பான முறையில சுவாமி தீர்வு தரத்துக்கு ஓத வேண்டிய பதிகம் பித்தா பிறைசூடி. ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணிக்க. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்
பித்தா
பெருமானே அருளாளா எட்டார் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை வைத்தாய் என்னை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள்துறையுள் அத்தா உனக்கு ஆளாகி அல்லேன் எனலாமே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்
அடுத்து எத்தனையோ அடியார் பெருமக்கள் வருமானத்தில் இல்லாம வருமானத்துக்கு மீறி செலவு ஏற்பட்டு நிறைய துன்பத்தை அனுபவிக்கிறாங்க. நிரந்தரமான வேலை கிடைக்கவும், பொருளாதாரத்துல சிறப்பான முறையில் இயங்கவும், வறுமை நீங்கவும் ஓத வேண்டிய பதிகம் இடையினம் தலையினம் பதிகம். அந்த பதிகத்தை பாராயணம் செய்வதன் மூலமாக இறைவன் அவங்களுக்கு சிறப்பான முறையில் பொருளாதாரம் கொடுப்பாங்க. வேலையை சிறப்பான முறையில கிடைச்சி சிறப்பான முறையில துன்பம் நீங்கி வாழ்றதுக்காக இந்த பதிகம் ஓதப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம் இடரினும் வளரினும் எனதுரு நோய் தொடரினும் உணர்கள் தொழுதெழுமே.
இடரினும்
கடல்தனில் அமுதோடு கலந்த நெஞ்சியை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ யாருமாறு ஈவதுரமக்கில்லையே, அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே.
திருச்சிற்றம்பலம். அடுத்து எத்தனையோ அடியார் பெருமக்களுக்கு பல்வேறு பிரச்சனை காரணம் கர்ம வினை, கிரகங்களுடைய கோளாறு தான். அதனால எந்த கிரக சில பேருக்கு செவ்வாய் தோஷம்வாங்க, குரு தோஷம்வாங்க, புதன் தோஷம்வாங்க, இது மாதிரி நவ கிரகங்களுடைய கோளாறால நிறைய பேருடைய செயல்பாடுகள் நடக்காமலே போயிடும். நிறைய பேருடைய பிரச்சனைகள் தீராமலே இருக்கும். அதுக்கு ஒவ்வொரு கிரகத்தினுடைய தோஷம் தான் காரணம். அப்ப எல்லா கிரகங்களுடைய தோஷமும் நீங்கி சிறப்பான முறையில சுவாமியுடைய திருவருள் பெறுவதற்கு ஞானசம்பந்தர் அருளிய வேயிரு தோழிபங்கள் பதிகம் பாராயணம் பண்ணுகிறது. அந்த பதிகத்தை பாராயணம் செய்வதன் மூலமாக எந்த ஒரு கிரக தோஷமும் இல்லாம அவங்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனை நீக்கி சிறப்பான வாழ்வு தருவார். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம் தோழி பங்கன் இடமுண்ட கண்டன் நல்ல செய்தி தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் புறமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
அடுத்து எத்தனையோ பேர் குடும்பத்துக்கு பல விதமான பிணிகள், உடம்பு சரியில்லை, கை கால் பிரச்சனை, அந்த நோய் இந்த நோய், மூட்டு வலி அப்படிங்கிற நிறைய எல்லா பிரச்சனையும் நீங்கி சுவாமியோட திருவருளை பெறுவதற்காக ஓத வேண்டிய பதிகம் மதுரை ஆலவாயில் பாடப்பட்ட மந்திரமாவது நீர். இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணி திருநீர் பூசும் போது நிச்சயமா எல்லாருடைய பிரச்சனையும் சாமி கேட்பாரு. அதனால மந்திரமாவது நீர். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம். மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயானீரே.
சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
சுவாமி கிட்ட முடிஞ்ச அளவுக்கு எல்லா பிரார்த்தனையும் வச்சாச்சு. இப்ப பொது பிரார்த்தனை, அந்த பதிக பொது பிரார்த்தனை மூலமா இப்ப இது ஒட்டுமொத்த பிரார்த்தனைக்கும் ஏற்படுகின்ற பதிகம். இந்த பதிகத்தை பிரார்த்தனை பண்றத அவங்கவுங்க அவங்க பிரச்சனையை சாமி கிட்ட என்ன போவீங்க. இந்த பதிகத்தின் மூலமா எல்லாருடைய பிரச்சனையும் சாமி கேட்டு சீக்கிரமா 2-3 மாசத்துல சரி பண்ணி அவங்களுடைய வேண்டுதலை ஏற்பார். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
வாழ்க
வானவராயினும் வீழ்க தன்புகழ் வேந்தனும் ஓங்குக, ஆழ்க தீயகள் தாமரன் நாமமே சூழ்க வையக முன்துயர் தீர்கவே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
நம்மளுடைய ஒட்டுமொத்த பிரார்த்தனையும் சாமி கிட்ட பிரார்த்தனையா வச்சாச்சு. நிச்சயமா 2-3 மாதத்திலே இறைவன் உங்களுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கிட்டு அது சரி பண்ணிடுவாரு. அடுத்து இப்ப எல்லா பிரார்த்தனையும் வச்சாச்சு. சுவாமி எல்லாருக்கும் சிறப்பான மங்களமா வாழறதுக்காக சுவாமி ஆசீர்வாதம் பண்ணி ஓத வேண்டிய பதிகம் மங்கள பதிகம். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
மண்ணில்
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வையகம், எண்ணில் நல்ல கதிக்கு யாருமோ குறைவில்லை, கண்ணில் நல்லதும் வளநகர் பெண்ணில் நல்லாரும் பெருந்தகை இருந்ததே.
சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
அடியார் பெருமக்களுடைய அத்தனை பிரச்சனைகளும் சாமியுடைய திருவடிக்கு நம்ம விண்ணப்பம் வச்சாச்சு. இறைவன் நிச்சயமா உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் கேட்டிருப்பாரு. கண்டிப்பா சீக்கிரமா அதுக்கான பிரார்த்தனை கொடுத்து சாமி வந்து அருள் புரிவாரு. இப்போ சாமிக்கு இசையின் மூலமாக நம்மளுடைய பிரார்த்தனை தெரிவிக்கப்படுகிறது. திரும்பலம்.
தில்லையம்பலம்.
சாமி கிட்ட நம்மளோட கோரிக்கையும் வச்சாச்சு, விண்ணப்பமாகவும் வச்சாச்சு, பதிகம் பாடியும் வச்சாச்சு. இப்போ இசை மூலமாகவும் நம்மளுடைய பிரார்த்தனையை சாமி கிட்ட வச்சாச்சு. நிச்சயமா ஏதாவது ஒன்று சாமி பண்ணி நமக்கு அருள் புரிவார். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தொல்லை இரும்பிரவி
சூழும் மலரை நீக்கி அல்லல்களுக்கு ஆனந்தமாக்கியதே. எல்லை வருவானை வைக்கும் மாதவோர் திருவாசகம். நம சிவாய வாழ்க, நாதன் வாழ்க.